வணக்கம் நண்பர்களே, நம்ம நரிக்கல்பட்டி சந்தைக்கு வந்திருந்த மிகப்பெரிய சேவலுங்க, டபுள் பாடி சேவல். இந்த சேவலோட வெயிட்டு பார்த்திங்கன்னா ஆறு கிலோவுக்கு மேலே இருக்குங்க. பார்க்குறதுக்கே நல்ல கம்பீரமாக இருந்தது. இந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக மூவாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் நரிக்கல்பட்டி சேவல் சந்தை. இந்த சந்தையில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி விலை எக்கச்சக்கமான ரேட்டுங்க. கிலோ பார்த்திங்கன்னா ஒரு ஐநூற்றம்பது ரூபாங்க. ஒரு கிலோ வந்து ஐநூற்றம்பது ரூபா. சேவல்லாம் பார்த்திங்கன்னா கடைசியாக கொண்டு வந்தாங்க, எழுநூறுவா சொன்னாங்க கிலோ. பார்த்திங்கன்னா ரெண்டு விடை தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுவா சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட்டும் இல்லை அவ்வளோவா. பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சேவலை பாருங்கள், காகம் பார்க்குறதுக்கு நல்லா இருந்ததுங்க. ஸ்ட்ரக்சர் நல்ல கட்டுக்கு தகுதியான சேவல் தான். இந்த சேவலோட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணு ரூபா சொல்லிகிட்ருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. எல்லாத்தோடையும் முகையுதுங்க. இந்த மாதிரியான சேவல்கள் வேணும்னா நீங்கள் வந்தீங்கன்னா கிடைக்கும். நேரில் பார்க்கும்போது இன்னும் நல்லா இருந்ததுங்க இந்த சேவல். நிறைய சேவல்கள் இந்த வாரம் வந்துருந்ததுங்க. பார்த்துட்ருக்கீங்களா? இந்த மயில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு விசிறிவால் டைப்பு. இந்த சேவலோட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுவா கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் அந்த சேவல் வந்து விலை கேட்டிருக்காங்க. கொடுக்கல. ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் கேட்டிருக்காங்க, அப்படியே வச்சுருக்காங்க. நல்ல பாடி கண்டிஷன் நல்லா இருந்தது. உடம்பு கெட்டி தான். கிலோ கோழி வந்து வரத்து கம்மி தாங்க. சேவல்கள் கொஞ்சம் நிறைய இருந்தது, இருந்தாலும் கோழி வரத்து கம்மி தான். அதனால் விலை எக்கச்சக்கமாக போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த வியாபாரி வந்து ஐநூற்றம்பது ரூபா ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்காங்க. கோழியோட வரத்து இல்லாதனால வந்து வர வர ரேட்டு கூட ஆரம்பிச்சிச்சுங்க. காலையில் ஐநூற்றம்பதுனா அதை விட அதிகமாக போயிட்டே இருந்தது போக போக. பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மயில் மயில் சேவல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரரூபா சொல்லிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி எழுநூறுவா வரைக்கும் கேட்டுட்ருக்காங்க.
கருங்கால் பிச்சிப்பூ டைப்புங்க. வேணும்னா நீங்கள் சண்டை வச்சு பார்த்து பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி நம்ம சந்தைக்கு வந்து பட்டா கொண்டை, பட்டா கொண்டையிலே பட்டா பட்டா சேவல் ஓரளவுக்கு நல்லா முகஞ்சது. இந்த பட்டா கொண்டை சேவலோட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரரூவா சொல்லிகிட்ருக்காங்க. கொஞ்சம் வெயிட் கம்மி தான், மூவாயிரரூவா விலை சொல்லிகிட்ருக்காங்க. இந்த பார்த்துட்டு இருக்கிற சேவல் பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கணக்கு சொல்லிகிட்ருக்காங்க இந்த சேவலை. செங்கருப்பு டைப்புங்க. அப்புறம் இந்த சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரமும் அதே முயல் கொண்டு வந்திருந்தாங்க. ஜோடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விலை நல்லா போகிறனால ஐநூற்றம்பது ரூபா சொன்னாங்க இந்த தடவை. அப்புறம் கடைசியாக வந்து போன வாரம் போலவே ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருந்தாங்க. நல்லா கலர் கலராக இருந்தது, ஒயிட்டில். சேவல் வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா சொல்லிகிட்ருக்காங்க. நம்ம ஆள் வந்து வியாபாரி ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு கேட்டுட்ருக்காருங்க. வெயிட்டு கம்மியாக இருக்குது, அதனால் ரேட்டு குறைச்சி கேட்டுட்ருக்காரு. கொடுக்கல. நான் நல்ல நல்ல சேவல்கள் இந்த வாரம் வந்துருந்துச்சுங்க. இந்த சந்தையிலே வந்த மிகப்பெரிய சேவல் தாங்க டபுள் பாடி சேவல். ஆறு கிலோவுக்கு மேலே இருக்குங்க இந்த சேவல். இந்த சேவலை வந்து ஒட்டன்சத்திரத்துக்கு வாங்கிட்டு போகிறாங்க. இந்த சேவலோட எவ்வளோவா கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா மூவாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு சோல்டுங்க. இது மூவாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு இந்த சேவல் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா கம்பீரமாக நிறுத்தி வச்சுருந்தாங்க வண்டி மேலே. இந்த வாரம் ஆட்டு சந்தை வீடியோ போடலைங்க, அடுத்த வாரம் கண்டிப்பாக போடுற பதிவிடணும். வந்ததுக்காக சும்மா எடுத்திருக்கோம். நிறைய ஆடுகள் வந்துருந்துச்சுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.